பிரேஸ் the லார்ட்ங்க. கொஞ்சம் கேளுங்களேன். பரிசுத்த வாழ்க்கை ஒருத்தனுக்கு எவ்வளோ முக்கியன்றதை இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேச விரும்புகிறாரு. நம்ம கண்களில் பரிசுத்தம், இருதயத்தில் பரிசுத்தம், பேச்சில் பரிசுத்தம், சிந்தையில் பரிசுத்தம், கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் பரிசுத்தம் இருக்கணும்னு தான் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு பரிசுத்தனா என்னன்னே தெரியாமல் நான் பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறேன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. பரிசுத்தமாக வாழ்ந்துட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லாதவங்களும் இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்லுகிறது என்னன்னா, மாய்மாலமாக வாழாதீங்க. அதாவது வெளி தோற்றத்துக்கு கிறிஸ்தவர்களை போல இல்லாமல் உள் இருதயத்தில் கிறிஸ்துவ வச்சு வாழ்கிற பிள்ளைங்களா, கிறிஸ்துவை நினச்சி கிறிஸ்துவுக்காக வாழ்கிற பிள்ளைங்களா இருங்க அப்படின்னு தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறாரு. நீங்கள் கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்தாலுமே சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிறிஸ்துவ அறியாதவங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கிறிஸ்துவை பற்றி அவங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்குங்க. மாய்மால வாழ்க்கையில் கிறிஸ்தவர்கள் ரொம்ப சிக்கி இருக்கிறாங்க. அதாவது கிறிஸ்தவர்களாக இருந்துக்கிட்டே தன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு கிறிஸ்துவை பற்றி சொல்லாமல் இருக்கிறவங்க பாவம் செய்கிறவங்க தான். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின முதல் அதிகாரத்திலிருந்து பத்தாவது வசனம் வாசிங்கன்னா தெரியும். நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துறவனா இருந்தேன்னா நான் கர்த்தருடைய, அதாவது கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆமாங்க, இன்னும் நம்ம மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறோன்னா நம்ம கிறிஸ்தவர்களும் அல்ல, நம்ம கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களும் அல்ல. அவர் வசனத்தின்படி என்ன சொல்கிறாருன்னா, கிருபையினால நம்ம அழைக்கப்பட்டோம். நம்ம மனுஷருடைய வார்த்தையை கேட்டு மனுஷருக்காக ஊழியம் செஞ்சோம்னா கர்த்தரை நம்ம பிரியப்படுத்த முடியாதுங்க. ஆமா, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க மனுஷருக்காக பிரயாசப்பட்டு மனுஷருக்காக உங்களோட பலனையும் மனுஷருக்காக உங்க பணத்தையும் உங்க நேரத்தையும் செலவழிக்கிறீங்கன்னா மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. மனுஷர்கள் எல்லா நேரத்துலையும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து நம்ம கூட எப்பவுமே இருப்பாரு. அதனால மனுஷர்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். இந்த வசனங்களை எல்லாம் பிரசங்கிக்கும் பொழுது பவுலாகிய இவர் என்ன பண்ணாருன்னா, ஜனங்களை எதிர்த்து நிற்கிறாரு. அதாவது இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த விசுவாசத்தை அவதூறா பேசி அந்த விசுவாசத்தை கெடுக்க நினைச்சவர், அந்த விசுவாசத்தை குறித்து பேசுறவங்களை அழிக்க நினைச்சவர். வசனம் எப்படியா அழகாய் சொல்லுகிறது. கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் கடைசி ரெண்டு வசனங்கள்ல, விசுவாசத்தை அழிக்க நினைத்தவனே இன்னைக்கு அந்த விசுவாசத்தை பிரசங்கிக்கிறேன்னு சொல்லி. ஆமாங்க, விசுவாசத்தை அழிக்க நினைக்கிற உங்க வாழ்க்கையில மனுஷர்கள் உங்க விசுவாசத்தை அழிக்க நினைக்கிறாங்கன்னா கர்த்தர் அந்த மனுஷங்களையே உங்க விசுவாசத்தை பெருக செய்யறதுக்கான ஒரு வழியா மாற்றுவாரு. நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்தை நீக்கி விசுவாசத்துல இன்னும் உங்களை பெருக பண்ண போறாரு. யாரெல்லாம் உங்க விசுவாசத்தை குறைவுபடுத்த நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உங்க விசுவாசத்தை தூக்கி விடுறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் உங்க விசுவாசத்தை குறை சொல்றாங்களோ, அதாவது நீ ஜெபிச்சா என்ன கிடைக்க போகுது, நீ வந்து நீ தான் நீ ஜெபிக்கிறது தான் ஜெபமா அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க, இவங்க மத்தியெல்லாம் கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வாதமாக வைப்பார். நீங்கள் கவலைப்படாமல் கர்த்தருடைய பாதையில் கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க. வசனம் சொல்லுகிறது போல மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோட ஊழியம் செய்யுங்கள். வேறு யாருக்காகவும் செய்யாதீங்க, கர்த்தருக்காக செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.